ஸோ அந்த ஆணுறுப்போட டிப்ல அந்த ஏரியாவில் இருக்கிற ஸ்கின் பேர் ஃபோர் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃபோர் ஸ்கின் வந்து எல்லாருக்குமே இருக்கிறது தான். பட் சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா எஜாக்குலேட் ஆகும்பொழுது அந்த இடத்துல ஒரு வீக்கம் ஏற்படும், இல்லை ஒரு வலி ஏற்படும், இல்லை யூரின் போகும்போது அவர்களால் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சரியாக வந்து யூரின் போக முடியாது, அப்பவும் ஒரு வலி ஏற்படலாம், இல்லை எரிச்சல், இல்லை இன்ஃபெக்ஷன் அந்த இடத்துல ஏற்படலாம். சில ஆண்களுக்கு வந்து ரிட்ராக்டே ஆகாது, அந்த ஃபோர் ஸ்கின் வந்து கம்ப்ளீட்டாக ரிட்ராக்ட் ஆகணும், புல் ஆஃப் ஆகணும், ஆகி திருப்பி அது வந்து க்ளோஸ் ஆகலாம். இது வந்து it is normal, எல்லாருக்குமே பிறக்கும்போது அந்த மாதிரி இருக்கும். போக போக அது வந்து you can you can pull it off and it can come back again to its form. ஆனால் சில நேரங்களில் புல் ஆஃப் பண்ணவே முடியாது, அந்த ஃபோர் ஸ்கின் வந்து இறங்கவே இறங்காது, அப்படியே மேலே ஒட்டிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது தான் இந்த மாதிரி அறிகுறிகள் வரும். வலி இருக்கும், டிஸ்கம்ஃபர்ட், யூரின் போகும்போது வலி, அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி அவங்க செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்ல தாம்பத்தியத்தில் ஈடுபடும் பொழுதும் ஒரு டிஃபிகல்ட்டி இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்க ஆண்களுக்கு கண்டிப்பாக சர்க்கம்சேஷன் பண்றது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கலாம். அண்ட் அது பண்ணும்பொழுது அவர்களுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் இந்த பெயின்லெஸ் ஆகவும் ஒரு ஸ்மூத்தாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறக்கும் பொழுதே குழந்தைகளுக்கு செக் பண்ணுவாங்க யூஸ்வலா எப்படி இருக்குன்னு. அந்த ஃபோர் ஸ்கின் வந்து ரொம்ப டைட்டா வந்து அந்த பீனிஸ் மேல வந்து ஒட்டி கொண்டு இருந்தால் அப்பவே கூட அதை சர்க்கம்சேஷன் பண்ணி அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு பெ பெரிதளவில் ஒரு காரணம்னு கிடையாது. ஸோ இப்போ வந்து ரெண்டு விதமாக இந்த கப்பிள வந்து நம்ம பிரிக்க முடியும். ஒன்று வந்து ரொம்ப ஆங்ஷியஸாக, அதாவது இப்போவே நான் கன்சீவ் ஆகணும், கன்சீவ் ஆகுறது தான் எங்களோட அடுத்த ஒரு மெயின் கோல், அடுத்த ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்ல கன்சீவ் ஆகணும், இல்லை அடுத்த மாசமே கன்சீவ் ஆகணுன்ற அளவுக்கு ரொம்ப ஆங்ஷியஸாக இருப்பாங்க. அது ஃபேமிலி ப்ரெஷர்னால இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவ் சைடில் ப்ரெஷர்னால இருக்கலாம், இல்லை அவங்களே அவங்க மேலே திணிச்சு கொள்கிற ஒரு ப்ரெஷராக இருக்கலாம். இந்த மாதிரி ஆங்ஷியஸாக இருக்கிற கப்பிள் வந்து அவர்களே வந்து கரெக்டான அந்த ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபட தான் செய்வாங்க. பட் நம்ம என்ன சொல்லுவோம் யூஸ்வலாக அப்படின்னா, அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை எல்லா நாளும் சேர்ந்திருந்தால் உங்களுடைய சான்சஸ் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகரிக்குது. அதே மாதிரி நிறைய பேர் தவறா புரிதல் என்னன்னா, கடைசி பத்து நாள் பீரியட்ஸ் முடிஞ்சு, அதாவது பீரியட்ஸ் முடிஞ்ச கடைசி அந்த மந்தோட எண்டு அந்த பத்து நாள் வந்து சேர்ந்திருந்தா ஒரு கரு கலைஞ்சிரும், இல்லை வந்து அந்த நாட்கள்ல சேரக்கூடாது, ஒன்லி வந்து முதல்ல இருபது நாள் மட்டும்தான் சேரணும் இப்படின்ற மாதிரியான ஒரு தவறான புரிதல்ல இருப்பாங்க. ஸோ the actual fact வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், உங்க பீரியட்ஸ் முடிஞ்சதுல இருந்து அடுத்த பீரியட் ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்து இருக்கிறது is very important. ஏன்னா ஒரு கருமுட்டை ஒரு நாள் தான் உயிரோட இருக்கு. ஸோ ஒரு விந்து ரெண்டு நாள் தான் உயிரோட இருக்கும். ஸோ விந்து ரிலீஸ் ஆகி ஒரு கருமுட்டையோட அது சேரணும் அப்படின்னா அந்த ப்ராபபிலிட்டியை நம்ம தான் வந்து மேட்ச் பண்ணணும். ஸோ கரெக்டாக சேர்ந்துருக்கும் போது தான் அந்த ப்ராபபிலிட்டி அதிகம். இதுல வந்து ரொம்ப ஓவுலேஷன் பீரியட் அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் எவ்ரி ஒன் is busy, கேரியரும் இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு, அவங்க அதுவும் இம்பார்ட்டன்ட், ப்ளஸ் இந்த செக்ஷுவல் லைஃபும் இம்பார்ட்டன்ட், குழந்தைகளும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப அந்த ஓவுலேஷன் பீரியட்ல ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும்பொழுது, இல்லை இந்த பத்து நாள் வந்து கரெக்ட் கண்டிப்பாக சேர்ந்துருக்கணும், ஓவுலேட் ஆகுது, ஸோ அந்த டைம்ல சேர்ந்துருக்கணுன்ற அந்த ஒரு ஆங்ஸைட்டி இருக்கு இல்லையா? அதுவும் பெண்கள் வந்து நிறைய நேரங்கள் ஆண்கள்ல வந்து ஆண்கள் கிட்ட இல்லை இந்த நாள் நமக்கு சேர்ந்து இருந்தே ஆகணும் because I'm ஓவிலேட்டிங் அப்படின்ற அந்த ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்பொழுது சில நேரங்கள்ல அதனால ஆண்களுக்கு சில பிரச்சனைகள் வர்றதை பார்க்குறோம். எஸ்பெஷலி எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம கரெக்டாக பண்ணிடணும் அப்படின்ற அந்த ஒரு பதற்றமே கூட அவர்களால் சரியாக வந்து ஒரு அவர்களோட விரப்புத்தன்மையில ஒரு பாதிப்பை கொண்டு வரலாம். ஸோ ப்ரெஷர் எதுவும் இல்லாமல் கேஷுவலாக ஒரு இன்டர்கோர்ஸ் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது வந்து அதே மாதிரி நைட்ல தான் சேர்ந்துருக்கணும், காலையில சேரக்கூடாது அப்படின்றதெல்லாம் இல்லை. எப்போ அவர்களால் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அந்த டைம் அட்லீஸ்ட் ஒரு ஆல்டர்னேட்டிவ் டேஸ், எட்டாவது நாள்லேருந்து பதினெட்டாவது நாட்களுக்குள்ள ஒரு எந்த டைம் அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைம் அவர்கள் கொஞ்சம் வந்து ஒரு இன்டிமேட்டான ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கிறது is always better. எப்பவுமே செக்ஷுவல் ஆக்டாக தான் இருக்கணுன்றது இல்லை. We say kind gestures, அதாவது இன்டிமேட் ஜெஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ எதுவுமே காலையிலேருந்து நைட் வரைக்கும் ரொம்ப வந்து ஃபார்மலாக இருந்துட்டு திடீர்னு நைட்டில் மட்டும் ஒரு செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் அப்படின்ற ஒரு சூழலுக்குள்ளே வரும்பொழுது அது பெண்களுக்குமே வந்து ஒரு they're not very happy, ஆண்களுக்குமே அது ஒரு பெரியதளவில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரியான செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பாக இருக்காது. ஸோ மார்னிங்லேருந்து whenever you can talk or whenever you on the phone or text பண்ணுறீங்க இல்லை மீட் பண்ணுறீங்கன்றப்போ ஒரு கேஷுவலாக it should be an intimate relationship. அது பில்ட் ஆகும்போது any time during the day you can have a sexual intercourse or during the night. அது ரெகுலராக இருக்கும்போது பெரிதளவில் வந்து ஒரு டிலே இருக்காது, கன்சீவ் ஆகிறதுலையும் டிலே இருக்காது, ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. செஞ்சே ஆகணும் இந்த நாட்கள்ல அப்போ தான் கன்சீவ் ஆக முடியுன்ற ஒரு ப்ரெஷர் இருக்காது.